Best O Best channel அன்பர்களுக்கு வணக்கம். திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமான் தொடர்புடைய அபூர்வமான தகவல்கள் மற்றும் காணொலி இந்த சேனல் மூலம் நம்ம பார்த்துட்டு வரோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கி நாம் வள்ளல் பெருமான் அவதாரம் செய்த marudur கிராமம், marudur கிராமத்தில் பெருமான் இருக்கும்போது 5 மாத குழந்தையாக இருக்கும்போது சிதம்பர ரகசியம் அவருக்கு வெட்ட வெளியாக தெரிந்தது. கருங்குழியில் வசித்த காலத்தில் தண்ணீரால் விளக்கரித்தது. கருங்குழியில் வசித்த காலத்தில் பல் துலக்கும் குச்சியால் nanneerodai உருவாக்கியது. சித்தி பெறுவதற்காக mettukuppam சென்றது. மேட்டுக்குப்பத்தில் sithivalagam உருவாக்கியது, சித்தி பெற்றது ஆகிய அபூர்வமான காட்சிகளையும் அது தொடர்பான அரிய தகவல்களையும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சேனலில் வரக்கூடிய இந்த தகவல்கள் உங்களுக்கும் உங்களுடைய அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் போய் சேர வேண்டும் என்கிற நல்ல நோக்கத்திற்காக இந்த சேனலை அனைவரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக இந்த மாதிரி தகவல் இதில் வெளிவந்துட்டு இருக்கும். இப்போ நம்ம முதல்ல marudur போகிறோம். marudur முடிச்சுட்டு அங்கேருந்து nanneerodai பார்க்க போகிறோம். nanneerodai பார்த்துட்டு தண்ணீரால் விளக்கரித்த karunguzhi illam பார்க்க போகிறோம். karunguzhi illam முடிச்சுட்டு வள்ளல் பெருமான் சித்தி பெற்ற mettukuppam போகிறோம். தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டத்தில் வடலூரிலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் சிதம்பரம் செல்லும் சாலையில் உள்ளது marudur கிராமம். சாலையில் இருந்து 2 கிலோமீட்டர் உள்பக்கமாக உள்ளது. இப்போ நாம் வள்ளல் பெருமான் அவதரித்த marudur வீட்டுக்குத்தான் வந்திருக்கிறோம். இந்த இடம் இப்போது வடலூர் வள்ளலார் தெய்வ நிலையத்தின் பராமரிப்பில் உள்ளது. வடலூரில் உள்ளது போல் இங்கேயும் அணையா தீபம் உள்ளது. தினசரி அன்னதானம் நடைபெறுகிறது. வள்ளல் பெருமானின் திரு உருவப்படம் உள்ளது. 200 ஆண்டுகளுக்கு முன்னால் வள்ளல் பெருமான் அவதரித்த காலத்தில் இந்த இடம் சுமார் 6 அடி பள்ளமாக இருந்திருக்கிறது. இப்போது இந்த இடத்தினை மேடாக்கி இருக்கிறார்கள். வள்ளல் பெருமான் அவதரித்த இடத்தினை பார்க்கும் வகையில் தற்போது வள்ளல் பெருமான் உருவப்படமும் அணையா விளக்கும் இருக்கும் இடத்திற்கு இடது பக்கமாக படிக்கட்டுகள் அமைத்து கீழே இறங்கி வலது பக்கமாக மேலே ஏறுவது போல் படிக்கட்டுகள் அமைத்திருக்கிறார்கள். கீழே அறையில் வள்ளல் பெருமான் அவரின் தாய் தந்தையுடன் இருப்பது போன்ற உருவச் சிலைகளும் அதேபோல் குழந்தை பருவத்தில் தவழ்ந்து செல்வது போன்ற சிலையும் உள்ளது. இப்போ நாம் அணையா தீபத்தை தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம்.
சுவற்றிற்கு மேலே வள்ளல் பெருமான் அவதார நிகழ்வுகள் ஓவியமாக வரையப்பட்டுள்ளது. இப்போ இந்த அவதார நிகழ்வுகள் பார்க்கலாம். முதல் படம் வள்ளலார் அவதாரம் செய்வதற்கு முன்பே சிவனடியார் ஒருவர் வள்ளலார் வீட்டுக்கு வந்து உணவருந்திவிட்டு சின்னம்மையிடம் வள்ளலார் அவதாரம் பற்றி சொல்லி சென்றது. அடுத்து வள்ளலார் குழந்தையாக இருப்பது போன்று காட்சி. அடுத்து 5 மாத குழந்தையாக இருக்கும்போது வள்ளலார் சிதம்பர ரகசியம் கண்ட காட்சி. அடுத்து சென்னையில் குருவிடம் படிக்காமல் வெளியே செல்லும் காட்சி. அடுத்து கந்தகோட்டம் முருகப்பெருமானிடம் துதிக்கும் காட்சி. அடுத்து திருவொற்றியூர் வடிவுடையம்மன் தரிசன காட்சி. அடுத்து தந்தையின் நினைவு நாளன்று வீட்டில் ஏராளமான பேர் உணவருந்தி சென்ற நிலையில் வள்ளல் பெருமானுக்கு மட்டும் யாருக்கும் தெரியாமல் பின்வாசல் வழியே வந்து உணவு வழங்க இருப்பதை நினைத்து அந்நியார் கண்ணீர் விடுதல். அந்நியார் துயர் நீக்குவதாக வாக்களித்த வள்ளல் பெருமான் வீட்டில் தனி அறையில் தங்கி படிப்பதாக கூறி மாடியில் ஒதுக்கப்பட்ட அறையில் கண்ணாடியில் திருத்தணி முருகன் காட்சி கிடைக்கப்பெறுதல். அடுத்து திருவொற்றியூர் போய் இரவு வெகுநேரம் கழித்து வந்து வீட்டு திண்ணையில் படுத்திருந்த வள்ளல் பெருமானுக்கு வடிவுடை அம்மன் உணவளித்த காட்சி. இவற்றையெல்லாம் பார்த்துவிட்டு நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி படிக்கட்டுகள் வழியே கீழே இறங்கி வள்ளல் பெருமான் தாய் தந்தையுடன் இருக்கும் காட்சியினையும் குழந்தை பருவத்தில் தவழ்ந்து விளையாடும் காட்சியினையும் கண்டு களிக்கலாம். அந்த அற்புத காட்சியில் நம்மை முழுமையாக கரைத்து கொள்வோம் வாருங்கள்.
ஆரவாரம் நிறைந்த சென்னையில் வாழ்வதையும் குடும்பத்தினரோடு வீட்டில் இருப்பதையும் பெருமானார் விரும்பவில்லை. தேட்டில் இருந்த சென்னையில் இருந்தால் சிலுகுறும் என் உள்ளம் என்று பயந்தார்கள். தமது 35வது வயதில் 1858ஆம் ஆண்டில் ஒரு நாள் சென்னை வாழ்வை நீத்து தலயாத்திரையாக புறப்பட்டு வழியிலுள்ள தலங்களை எல்லாம் வழிபட்டு கொண்டு தில்லையை, அதாவது சிதம்பரத்தை அடைந்தார்கள். தில்லையில் பெருமானாரை கண்ட karunguzhi மணியக்காரர் வேங்கட ரெட்டியார் தம்மூர்க்கு வருமாறு அழைத்தார்கள். பெருமானாரும் கருங்குழிக்கு எழுந்தருளினார்கள். வேங்கட ரெட்டியார் பெருமானாரை அன்போடு வரவேற்று உபசரித்து கருங்குழியில் தம் இல்லத்திலேயே தங்கி அருள வேண்டினார். ரெட்டியாரின் உண்மை அன்பை உணர்ந்த பெருமானார் அவரது விருப்பத்திற்கிணங்க கருங்குழியில் அவர் இல்லத்திலேயே தங்கினார்கள். 1858இல் கருங்குழிக்கு வந்தது முதல் 1869இல் தர்மசாலையை வடலூரில் ஏற்படுத்தும் வரையில் கருங்குழியிலேயே பெருமானாரின் இருப்பிடமாயிற்று. இக்காலத்தில் அடிக்கடி பெருமானார் சிதம்பரம் சென்று வழிபடுவதை வழக்கமாக கொண்டார்கள். திருமுதுகுன்றம், திருவதிகை, திருவண்ணாமலை முதலிய தலங்களுக்கும் சென்று வழிபட்டார்கள். கருங்குழியில் வசித்த காலத்தை சிதம்பர வழிபாட்டு காலம் என்று கூறலாம். நாலாம் திருமுறையும் ஆறாம் திருமுறையின் முன்பகுதி பதிகங்களும் இக்காலத்தில் இயற்றப்பட்டவை. karunguzhi வீட்டின் அறையில் ஒரு நாள் இரவு பெருமானார் எழுதி கொண்டிருக்கும் போது விளக்கு மங்கவே எண்ணெய் சொம்பனை எண்ணி தண்ணீர் சொம்பனை விளக்கில் வார்த்தனர். விளக்கும் இரவு முழுவதும் நன்கு எரிந்தது. தண்ணீரில் விளக்கு எரிந்த இவ் அற்புதத்தை பெருமானார் ஒரு பாடலில் குறிப்பிட்டுள்ளார்கள். வள்ளல் பெருமான் தண்ணீரில் விளக்கரித்த karunguzhi இல்லத்தில்தான் நாம் இப்போ இருக்கிறோம். karunguzhi இல்லத்தில் இருக்கும் வள்ளல் பெருமான் படத்தில் மட்டுமே வள்ளல் பெருமானுக்கு மீசை இருக்கும். இங்கேயும் தினசரி பூஜை, அணையா விளக்கு உள்ளது. அதேபோல் தினசரி அன்னதானமும் நடக்கிறது. இங்கேயும் கொடிமரம் உள்ளது. karunguzhi இல்லமும் வடலூர் வள்ளலார் தெய்வ நிலையம் மூலமாக நிர்வகிக்கப்பட்டு வருகிறது.
வள்ளல் பெருமான் karunguzhi யில் தங்கியிருந்த காலத்தில் ஒரு நாள் அதிகாலை பொழுதில் வயல்வெளி பகுதியில் வந்து பல் துலக்கிவிட்டு முகங்கழுவ தண்ணீர் தேடிய போது கிடைக்காததினால் பல் துலக்கிய குச்சியினை கொண்டு ஒரு கோடு போட்டார். அது ஒரு நீரோடையாக மாறிவிட்டது. அந்த நீரோடைக்கு nanneerodai என்று பெயர். அந்த நீரோடை முடியும் இடத்தில் ஒரு குளம் உருவாகி உள்ளது. அந்த நன்னீரோடையினைத்தான் நாம் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு மாத பூசத்தன்றும் வடலூர் சபையில் ஜோதி தரிசனம் முடித்துவிட்டு mettukuppam சித்தி வளாகத்தில் இரவு 12 மணி பூஜையில் கலந்து கொண்டு பின்னர் அங்கேயே தூங்கிவிட்டு அதிகாலை 4 மணிக்கு இந்த nanneerodai முடிவடையும் குளத்தில் ஆயிரக்கணக்கானோர் குளித்துவிட்டு karunguzhi க்கு வந்து வள்ளல் பெருமானை வழிபட்டு செல்கின்றனர். இன்றளவும் வற்றாத நன்னீர் ஓடையாக இது காட்சியளிக்கிறது.
கருங்குழியில் இருந்து இப்போ நாம் mettukuppam சித்தி வளாகத்திற்கு போகிறோம். வடலூர் சத்தியஞான சபை, karunguzhi மற்றும் mettukuppam எல்லாமே 5 முதல் 10 கிலோமீட்டர் சுற்றளவுக்குள் உள்ளது. பெரும்பாலான பக்தர்கள் மாத பூசத்தன்று வடலூரில் ஜோதி தரிசனம் பார்த்துவிட்டு கால்நடையாகவே mettukuppam சித்தி வளாகத்திற்கு வந்து இரவு 12 மணி பூஜையில் கலந்து கொண்டு அதன் பிறகு கொஞ்ச நேரம் தூங்கிவிட்டு அதிகாலை 4 மணிக்கு karunguzhi nanneerodaiக்கு சென்று குளித்துவிட்டு karunguzhi இல்லத்தில் வள்ளல் பெருமானை தரிசித்துவிட்டு வீடு திரும்புகின்றனர். இப்போ நாம் மேட்டுக்குப்பத்தில் இருக்கிறோம். 1858 முதல் 1867 வரையில் 9 ஆண்டுகள் வள்ளல் பெருமான் கருங்குழியில் இருந்தார்கள். அந்த காலகட்டத்தில் தான் வடலூரில் சத்தியஞான சபை, சத்தியஞான சங்கம், சத்தியஞான சாலை ஆகியவற்றை நிறுவினார்கள். 1865ஆம் ஆண்டு வள்ளல் பெருமான் சமரச சுத்த சன்மார்க்கம் என்ற ஒரு நெறியை ஏற்படுத்தினார்கள். கடவுள் ஒருவரே என்றும் அவரை உண்மை அன்பால் ஒளி ஜோதி வடிவில் வழிபட வேண்டும் என்றும் சிறு தெய்வ வழிபாடு கூடாது என்றும் அந்த தெய்வங்களின் பெயரால் உயிர் பலி கூடாது என்றும் புலால் உண்ணல் ஆகாது என்றும் ஜாதி சமய முதலிய எவ்வகை வேறுபாடுகளும் கூடாது என்பதையும் எவ்வுயிரையும் தம்முயிர் போல் எண்ணும் ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையை கைக்கொள்ள வேண்டும் என்றும் ஏழைகளின் பசி தவிர்த்தலாகிய ஜீவகாருண்ய ஒழுக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல் என்பதும் புராணங்களும் சாத்திரங்களும் முடிவான உண்மையை தெரிவிக்க மாட்டாதென்பதும் இறந்தவரை புதைக்க வேண்டும் எரிக்க கூடாது என்பதும் கருமாதி திதி போன்ற சடங்குகள் செய்ய வேண்டாம் என்பதும் பெருமானாரின் சமரச சன்மார்க்க கொள்கைகளாகும். இக்கொள்கைகளை பின்பற்றவும் பரப்பவும் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் என்ற ஒரு சங்கத்தை 1865ஆம் ஆண்டில் கருங்குழியில் வள்ளல் பெருமான் நிறுவினார்கள்.